ஞானம் என்றால் பரிசுத்தாவி. இப்ப பரிசுத்தாவி உனக்கு வரணும்னா நீ யாவுக்கு பயப்படணும். முதல்ல பயப்படுறதுன்னா என்ன? என்ன பயம்? வாசிங்க நீதிமொழியின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதிமூணாவது வசனம்.
தீமையை வெறுப்பதே யாவுக்கு பயப்படும் பயம்.
ஆமென்,
பெருமையையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன்.
ஆமென், ஆமென். தீமையை வெறுப்பதே யாவுக்கு பயப்படுகிற பயம். அடுத்து சொல்றார் பாருங்க அங்க கீழே என்ன? புரட்டு வாயி, அப்புறம் ஆ ஆ ஆ
பெருமையையும் அகந்தையையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன்.
புரியுதா? Praise yeshua. எபிரேயருடைய புஸ்தகம் பதினொன்னாவது அதிகாரம் ஏழு எட்டு.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை இரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
ஆமென், ஆ ஆமென், ஆமென், ஆமென்,
அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள்ளானதென்று தீர்த்து விசுவாசத்தினால் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளி ஆனான்.
ஆ ஆமென்,
விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சுதந்திரமாக பெறப்போகிற இடத்திற்கு போகும்படி அழைக்கப்பட்ட போது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் என்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனான்.
ஆ ஆமென். Praise yeshua. ஆபிரகாமை அழைத்த போது நான் எங்கே வரணும் அப்படின்னு கேட்கவே இல்லை, புறப்பட்டு போயிட்டான். ஆனா புறப்பட்டு போனவன் சரியான கீழ்ப்படிதல்ல இல்லாததுனால பாவம் செய்ய ஆரம்பிச்சான். தேவன் சொன்னார் கானானுக்கு வான்னு சொன்னார். இவன் கானானுக்கு வந்து பார்த்தா அங்க ஒண்ணுமே இல்லை. கானான் சீரோவா இருந்துச்சு. ஐயோ இங்கே இருந்தால் எனக்கு சாப்பாடு கிடைக்காது, இங்கே இருந்தால் என்னால் வாழ முடியாது அப்படின்னு சொல்லி கானானை விட்டு வெளியே போனான். கானானை விட்டு வெளியே போன என் நேரம் என்னாச்சு தெரியுமா? அவனுடைய கண் திறந்துச்சு. தெரியுமா உங்களுக்கு? தேவனால் அழைப்பு பெற்ற மனுஷன் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போவதற்கு அவனுடைய கண் திறந்துச்சு. அதனால தான் தேவன் சொல்றார், முதல்ல கண்ணை தெளிவாக்கணும் ஒருத்தன். எப்படி எப்படி கண்ணு கண்ணுக்குள்ள பிசாசு வந்துச்சான் அப்படின்னா, தன்னுடைய மனைவியினுடைய அழகை பார்க்க ஆரம்பித்தான். என் மனைவி அழகுள்ளவள். ஏன் அப்பா கூட வந்த நேரம் அழகுள்ள பொண்டாட்டின்னு தெரியல, வாழ்ந்த நேரம் தெரியல, நடைபயணத்துல எல்லாம் தெரியல, வாழ்க்கை முழுவதும் அவனுக்கு மனைவி அழகுள்ளவள்னு தெரியல. இப்போ கானானை விட்டு வெளியில போன உடனே, தேவனுடைய அழைப்பை மீறின உடனே அடுத்த செகண்ட் உண்டாகிறது கண்ணினுடைய இச்சை. இந்த கண்ணில் அவனுக்கு தெரியுது, என் மனைவி அழகுள்ளவள் ஆனபடியினால் என் மனைவி நிமித்தம் எனக்கு உயிருக்கு ஆபத்து. ரெண்டாவது பயம் வருது, உயிர் ஆபத்து, உயிர் போயிருன்ற பயம். மூணாவது பொய்.
நீங்க உடனே சொல்லுவீங்க, அவன் உண்மைதானே சொன்னான், அவனுடைய சொந்த தங்கச்சி கிடையாது, முறைக்கு தங்கச்சி, கல்யாணம் பண்ண நேரம் தெரியலையோ, இப்பதான் தெரியுதோ, என்ன அண்ணன்னு சொல்லு, நீ தங்கச்சி அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அவ அப்படியே செய்தா. சொன்னபோது நாட்டினுடைய ராஜா அவளை எடுத்துக்கொள்ள விரும்புகிறான். யாவுடைய தண்டனை அவனுக்குள்ளே கடந்து வருகிறது. அப்போது அவன் கேட்கிறான், ஏன் என்கிட்ட பொய் சொன்ன? கேட்டானா இல்லையா? எப்படி புத்தி புகட்டி கொடுக்குறான் பாருங்க. ஒரு விக்கிரக ஆராதனைக்காரன் ஒரு தேவனுடைய மனிதனுக்கு புத்தி புகட்ட வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. காரணம், நாம் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போகிறதினால் அந்நிய சக்திக்குள் அகப்பட்டு இருக்கிறவன், பிசாசு பிடித்தவன் கூட நமக்கு உபதேசம் பண்ணுவான். மறந்து விடாதீர்கள். நாம் வழி தப்பி போகிறதினால் நமக்கு உபதேசம் பண்ணுவதற்கு பிசாசனுடைய மனிதர்கள் கடந்து வருவார்கள். ஏனென்றால் தேவன் அதற்கு அனுமதிப்பார். ஏன்னா நீ தேவ சமூகத்தை விட்டு தூரம் போயிட்ட. ஆனால் தான் தேவன் சொன்னார், உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியில் நீ நற்சாட்சி உள்ளவனாய், நற்சாட்சி உள்ளவனாய் நீ வாழணும் சொன்னார்ல. இன்னைக்கு நற்சாட்சி எங்க போச்சு? ஆபிரகாம்ட்ட இல்லையே, போயிடுச்சு. ஆனா ஒரு காரியம் அவன் செஞ்சான், கேள்வி கேட்காம கீழ்ப்படிஞ்சான் பாருங்க. இந்த காரியத்திற்காகத்தான் பரலோகத்தின் தேவன் அவன் தேவ சமூகத்தில் மனம் திரும்பின போது அவனுக்கு மன்னிப்பு கொடுத்தார். இன்னும் தேவன் உனக்கும் எனக்கும் மன்னிப்பு கொடுக்க வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். எப்போது நாம் நம்மை அடக்கி கொண்டு மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போது தேவன் நம்மை மன்னிக்க இது கிருபை உள்ள காலமாயிருக்கிறது. நாளைக்கு அது நம்முடைய காலம் அல்ல. நாளைய தினம் கிருபை உள்ள காலம் அல்ல. இன்றைக்கு உனக்கு பரலோகத்தின் தேவன் கிருபையாய் உன்னை விடுவிக்க, உன்னை ரட்சிக்க அவர் விரும்புகிறார். அல்லேலூயா.